மனசை நாம் என்ன பண்ணிகிட்ருக்குறோம்? மாட்டு வண்டி மாதிரி, டிராக்டர் மாற, ஃப்ளைட்டு மாதிரி நம்ம இன்னும் பயன்படுத்தலைங்கிறது மட்டும் நமக்கு தெளிவாக தெரியும். மாட்டு வண்டி மாதிரி பயன்படுத்துகிறேன், மீறினா கார் மாதிரி கூட பயன்படுத்துகிறேன், தப்பு இல்லை. ஆனால் ஃப்ளைட் மாதிரி இன்னும் நம்ம பயன்படுத்தலைங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. நமக்கே தெளிவாக தெரியும் தானே, டவுட் இல்லை தானே? ஸோ இப்போ நாம் வந்து எதை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்திருக்கிறோம்? என் மனசு எப்படி செயல்படுதுங்கிறது எனக்கு தெரியலை. தெரியல தானே? தெரியுதா தெரியலையா? தெரிஞ்சுக்கிறது தான் இங்கே வந்திருக்கோம், ரைட்டா? அப்படி நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா இதுவரையிலும் அதை மாட்டு வண்டியாவோ டிராக்டராவோ பயன்படுத்த நான் இனிமேல்ட்டு அதை என்னவா பயன்படுத்துவேன்? நீங்கள் இனி எப்படி படுத்தினாலும் போகலாம், இனிமேல்ட்டு நீங்கள் எல்லாம் என்னவா பயன்படுத்த போகிறீங்க? ஃப்ளைட்டாக பயன்படுத்துறதுக்கு தான் இந்த ராத்திரிலாம் கூப்பிட்டு உங்களுக்கு சாப்பாடு போட்டு வகுப்பு சொல்லித்தரோம், சரியா? ரைட். எப்படி ஃப்ளைட்டாக பயன்படுத்துறதுன்னு கண்டுபிடிக்கலாமா? ஆ? முதல்ல சொல்லிட்டேன், பணம் சம்பாதிக்கிறதுக்கு இங்கே சொல்லித்தரல, உடல் ஆரோக்கியத்துக்கு சொல்லித்தரல. அப்படின்னு சொல்லித்தரலன்னா அதெல்லாம் வந்து நம்முடைய பிரதான நோக்கம் அதுவல்ல. மனசோட இயக்கம் எப்படி செயல்படுதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் நாம் இங்கெல்லாம் ஒன்று கூடியிருக்கோம், ஓகேவா? அதுக்கு என்கிட்ட இருக்கிற கருவிகள் என்னென்ன இருக்குது, அதை எப்படி அது நம்ம கண்டுபிடிக்கணும்ல, ரிசர்ச் பண்ணி தானே கண்டுபிடிக்கிறோம். என்கிட்ட இருக்கிறது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா உடம்பு இருக்குது. உடம்பு எல்லாருக்கும் இருக்கா இல்லையா? உள்ள மனசு இருக்குது. மனசு எங்கே இருக்குது? எங்கே இருக்குது? பேசணும்னு சொன்னனே, ஆ? இல்லை, மனசு எங்கே இருக்குன்னு கேட்டேன். இங்கேயா? இங்கேயா? இங்கேன்னு ஒரு பகுதி, இங்கேன்னு ஒரு பகுதி, எங்கேனே தெரிலப்பான்னு ஒரு பகுதின்னு வச்சுக்கோங்க, ரைட்டா? ஆக எங்கேயோ இருக்குது, இல்லைன்னு வேணாம், உள்ளே இருக்குது, தெரில, கண்ணுக்கு தெரில, ஆனால் இருக்குது, அப்படி வச்சுக்கலாமா? இல்லைன்னு சொல்ல மாட்டோம். ஏன்? நாம் ஏகப்பட்ட அடி எதில் வாங்கியிருக்கிறோம், வெயிட்டு தாங்க முடியாத அளவுக்கு வெயிட்டை வாங்கி கஷ்டப்பட்டுக்கிறோம். ஸோ மனசு அதனால் நம்ம என்னன்னு சொல்ல மாட்டோம், இல்லைன்னு மட்டும் சொல்ல மாட்டோம், சரியா? இருக்குது, ஆனால் எங்கேயோ இருக்குது, தெரில, அப்படி வச்சுக்குவோம். வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படம் பார்த்தீங்களா? ம் கமலஹாசன் இருப்பார், நாகேஷ் அவங்க அப்பாவாக இருப்பார். இவர் வந்து டாக்டராக இருக்க மாட்டாங்க, ஆனால் என்ன சொல்லுவார்? நான் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர்னு சொல்லிக்குவார். அவங்க அப்பா அம்மா வராங்கன்னா செட்டு போட்டு எல்லாம் ஹாஸ்பிட்டலு பெட்டு மாதிரி காமிப்பாங்க. அவங்க போனவுடனே மறுபடியும் எல்லாத்தையும் மாற்றிட்டு டேய் மறுபடியும் ஆஸ்பத்திரியை கொண்டாங்கடா அப்படிம்பால, அந்த மாதிரி இருக்கும். அப்போ வந்து அவருக்கு வந்து பொண்ணு பார்க்குறதுக்கு நாகேஷ் கூட ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற பிரகாஷ் ராஜோடைய பொண்ணு சினேகாவை தான் அவருக்கு திருமணம் முடிக்கிறதுக்காக போவாங்க. அப்போ பிரகாஷ்ராஜ் வந்து நீங்கள் எந்த காலேஜில் படிச்சீங்கன்னு சொல்லி கமலஹாசன் கேட்கும்போது, காலேஜ் படிக்கவே இல்லையில. அப்போ அவர் வந்து தெரிஞ்சிடும். தெரிஞ்சுட்டு அனுப்பிச்சி விட்டுட்டு நாகேஷ் வந்து உன் பையன் வந்து ஒரு டுப்பாங்கூர், என்ன சொல்கிறது, ரவுடி பையன், அவன் வந்து டாக்டர் கிடையாது அப்படின்னு சொல்லுவான். சரின்ட்டு இது வந்து நாகேஷுக்கு பெருத்த அவமானமாக போயிடும். அதாவது ஒரு ரொம்ப இதாகிட்டு திரும்ப இங்கே கமலஹாசன் வீட்டுக்கு வந்து என்ன பாரு, நீ என்னை அடிக்கலை, உதைக்கலை, குத்தலை, ஆனால் உயிரை மட்டும் உள்ளேருந்து உருவி எடுத்துட்ட அப்படின்னு சொல்லுவார். தெரியுமா? வசனம் கேள்விப்பட்டீங்களா? இப்போ கமலஹாசன் அவரை எதாவது அடித்தாரா, உதைச்சாரா, திட்டினாரா? இப்போ எது பாதிப்படையுது? புரியுதா? நாம் எதுக்கு எதுக்கு இங்கே சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறோம்? நாம் இங்கே பார்க்க போகிற சொல்யூஷன் எதுக்கு? அதுக்கு தான், அதுக்கு எது எதுக்கு எதுக்கான சொல்யூஷன் பார்க்க போகிறோங்கிறது தான் இதை சொன்னேன். இதுக்கு என்ன, இதுக்கு பேர் என்னங்க? ஒரு அடி. இதுக்கு பேர் என்ன? ஃபிசிக்கல் பெயின், அப்படி தானே? இது அடித்தா ஒரு வலி இருக்குது, இதுக்கு பேர் என்னங்க? ஃபிசிக்கல் பெயின், அப்படி தானே? உடல் வலி, ஃபிசிக்கல் பெயின். இப்போ அவன் அவமானப்படுத்திட்டு நம்மளை ஒரு கூட்டத்தில் ஒரு சொந்தக்காரன் நம்மளை வச்சு அப்படி ஒரு மூக்கறுத்து ஒரு அவமானப்படுத்துறான்ல, அதனால் ஏற்படுறது இந்த வலியா, இந்த வலியா, இல்லை இந்த வலி, இந்த வலி, ஏதோ ஒரு வலி வச்சுங்க. எந்த வலி? இந்த வலி. நாம் இந்த வலிக்கு சொல்யூஷன் பார்க்குறோமா, இந்த வலிக்கு சொல்யூஷன் பார்க்குறோமா? ரைட். ஏன்னா நீங்கள் எதை பார்க்க வரீங்கிறது முதல்ல உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்கு தான் நான் மீதியெல்லாம் இல்லை, நீ பார்க்க வர்றது இதுக்கு தான் அப்படிங்கிறது ஒன்று. உங்களை எங்கேருந்து எங்கே கூப்பிட்டு வந்து எதை நோக்கி நம்ம வந்துடுறோங்கிறத உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். சரிதானா? ரைட்டு. இப்போ அதுக்கு நம்மகிட்ட இருக்கிறது என்ன இருக்குன்னு சொன்னேன்? ரெண்டு ரெண்டு விஷயந்தான் இருக்குது. ஒன்று உடம்பு, இன்னொன்று மனசு. அது எங்கே இருக்குதுன்னு தெரில, ஆனால் இருக்குது. இதை ரெண்டை வச்சு தான் என்னுடைய மனசு எப்படி செயல்படுதுங்கிறத நான் தெரிஞ்சுக்க போகிறேன். தெரிஞ்சுக்கலாமா? ரைட். உடல் வந்து பொதுவாக எப்படி செயல்படுது? உடலில் வந்து இது கண்ணுக்கு வெளியில் தெரிய உடம்பு, இன்னொரு உடம்பு உள்ளுக்குள்ளே இருக்கா இல்லையா? ஹார்ட்டு, லங்ஸு, லிவரு. நான் சயின்ஸ் பாடம்லாம் நடத்தலை, என்னடா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டான் போல நினச்சிக்காதீங்க, புரிஞ்சிக்கிறதுக்காக சும்மா. இது இது லங்ஸு, இது ஹார்ட்டு, இது லி லிவரு, பயிர் பகுதி, குடல். இதெல்லாம் அதை பற்றி டீட்டெயிலாக இல்லை. இதெல்லாம் இதெல்லாம் நமக்கு வெளியே தெரியாத உள் உறுப்புகள். சரியா? கை, கால், கண், காது இதெல்லாம் தெரியும், வெளி உறுப்புகள். இது தெரியாத உள் உறுப்புகள். இப்போது இதோடைய ஃபங்க்ஷன் ஏதாச்சும் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கா?
இல்லை தானே? ஆனால் நானாக கை காலை யூஸ் பண்ணி இப்போ போனால் சாப்பிட்ணும், இதெல்லாம் செய்கிறது நானாக செய்கிறேன்னா தானாக நடக்குதா? நாம் செய்கிறது. இது நடக்கிறது தா, அதாவது நம்ம முயற்சி இல்லாமல் இது நடக்குது. அது நான் என் அறிவோட முயற்சி பண்ணி நான் செய்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு வித்தியாசம் புரியுதா? ரெண்டு ரெண்டு வகையில் ஃபங்க்ஷன் நடக்குது. இந்த ஃபங்க்ஷனுக்கு பேர் இன்வாலண்டரி ஃபங்க்ஷன். ஓகேவா? நம்ம முயற்சி இல்லாமல் நடக்கிறது. இன்னொன்று வாலண்டரி ஃபங்க்ஷனுங்கிறது என் கை கால்களை வச்சு நானாக செய்கிற வேலைக்கு பேர் வாலண்டரி ஃபங்க்ஷன். ஓகே தானே? உடம்பு இந்த ரெண்டு வகையாக செயல்படுதா, வேறு ஏதாவது செயல்படுதா? இப்படி தான் மொத்தமாகவே செயல்படும். ஓகேவா? குட். இப்போது நான் இன்னொன்று சொல்கிறேன். வேகமாக வந்துட்டேன்ட்டு கீழே டீ கடைக்காரு ஒரு லெமன் டீ சாப்பிடாம போயிட்டீங்க, ஒரு நிமிஷம் சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லி என்னை கூப்பிட்றாரு. கற்பனையாக நினச்சிக்கிங்க, போகல நான் சும்மா சொல்கிறேன். நான் வேகமாக கீழே போய் கொஞ்சம் சூடாக இருக்குது இருந்தாலும் கப்புன்னு குடிச்சிட்டு நீங்களாம் உட்காந்துருக்கிறீங்கன்னு வேகமாக ஓடியான்ட்டேன். ஓடியாந்தா என்ன ஆகும்? ம் ஓடியாந்தா மேல் மூச்சு கீழ் மூச்சு அப்படின்னு வாங்குமா? வாங்குமா வாங்காதா? ரைட்டு. ஹார்ட்டு டப் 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 டப்னு அடிக்கும், வேகமாக அடிக்கும், வேக்கும், படப்படக்கும், இதெல்லாம் இருக்குமா இருக்காதா? சரி, நம்ம நிறைய கதைகள் நம்ம வீடு அக்கம் பக்கங்களை பூரா கேட்டிருக்கிறோம். அவருக்கு இப்படி தான் ராத்திரி அடித்து விடிஞ்சவர் எந்திரிக்கலையா? அப்படிதானே? பாத்ரூம்குள்ளே போனாராம், வெளியே வரலையா? இப்படிலாம் நிறைய கதை கேட்டிருக்கீங்களா, கேட்கலையா? அப்போ நாம் என்ன நினைப்போம்? நாமளும் நம்மளுடைய ஆர்ட்ஸு ஆர்ட்டு லங்ஸ் எல்லாம் எப்படியாச்சும் சேஃப்கார்டாக வைக்கணும்னு நினைப்போமா, நினைக்க மாட்டோமா? நான் போயிட்டு இப்போ வந்தேன், டவா டவால்னு ஆடுதுன்னு வச்சுக்கிங்க. சரவணா, இதயம் இப்படியெல்லாம் அடிக்கக்கூடாதாம், அடித்தால் அப்படியே நின்று விடுமாம், அதனால் என் இதயமே நீ அப்படியெல்லாம் அடித்து கொள்ளாதே, அமைதியாக இரு, அமைதியாக இரு அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. உன்னை என் இதயம், நீ சொல்வது நூறு சதவீதம் சரி, அதனால் உன் கருத்தை அப்படியே காதில் வாங்கி கொண்டு நான் இனிமேல் அப்படியெல்லாம் அடிக்காமல் நிதானமாகி விடுகிறேன் அப்படின்னு அது சொல்லுமா? நான் என்ன சொன்னாலும் அது கேட்கவே கேட்காது. கரெக்டா? இது நல்லா புரியுதா? இன்வாலன்ட்ரினா என்ன, வாலண்ட்ரினா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சுதா? தெளிவாக புரிஞ்சுச்சா, புரியலையா? ரைட்.